வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படுகிற போராட்டங்கள், தொடர்ந்து வருகிறதான அல்லது தலைமுறை தலைமுறையாக வருகிறதான பஞ்சங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பண பிரச்சனைகள். ஆஹ், ஒரு சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பில்லி சூனிய பிரச்சனைகள், ஆஹ், பிசாசின் போராட்டங்கள், இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓயாமல் தொடர்ந்து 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 வருகிறதான பிரச்சனைகள். ஆண்டவர் நல்ல நம்மை பார்த்து சொல்கிறார், நீ எந்த பிரச்சனையானாலும் சரி, எந்த போராட்டமானாலும் சரி, நீ மனிதனிடத்துல போக வேண்டாம், தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு எச்சரிக்கிறார். Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் வருகிறது. தாவீது பஞ்சத்தின் நாட்களிலே மனுஷனை தேடி போகவில்லை, அவனை விட உயர்ந்த ராஜாக்களிடத்தில் தேடி போகவில்லை, அவன் வேற எந்த ஒரு நபரை தேடி போகவில்லை. அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் அதை விசாரிப்பதற்காக கடந்து வந்தான். Praise the Lord. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்ம குடும்பத்தில் வருகிற சின்ன சின்ன பிரச்சனையானாலும் சரி, சின்ன சின்ன வேதனையானாலும் சரி, வியாதிகளானாலும் சரி, வறுமையானாலும் சரி, தரித்திரமானாலும் சரி, நீங்கள் யாரை தேடி போகிறீர்கள்? மனிதரை தேடி போகிறீர்களா அல்லது தேவனை தேடி போகிறீர்களா? ஆண்டவர் சொல்றார், மனிதனை தேடி போனா நீ ஏமாந்து போவாய். இன்றைக்கு அநேகர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறோம், பாஸ்டர் நான் மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டேன், அல்லது உறவுக்காரர்களை நம்பி ஏமாந்து போயிட்டேன், அல்லது நம்ம நெருங்கின அஹ், நண்பர்களையோ அல்லது வேற உறவில உள்ள அநேகரை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன் பாஸ்டர் சொல்வதை நான் அதிகமாய் கேட்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறார், தாவீது நாட்டில் வந்த அந்த பஞ்சத்திலே தாவீது தேவனுடைய சமூகத்தில் விசாரித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்றைக்கு தேவ சமூகத்துல கடந்து வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்க குடும்பத்துல தொடர்ந்து வருகிறதான போராட்டங்கள், தொடர்ந்து வருகிறதான பிரச்சனைகள், தொடர்ந்து வருகிறதான நிந்தனைகள், அவமானங்கள், ஆஹ், பாருங்க, வருமான குறைவுகள், ஆஹ், தேவையில்லாத அனாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள், இவைகளெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ மனுஷனை தேடி போகாத, மனுஷனிடத்துல பரிகாரம் தேடாத, மனுஷனை நம்பி நம்பி நீ வேற காரியத்தை செய்யாத, கர்த்தரை நம்பி கர்த்தருடைய சமூகத்தில் வா என்று கர்த்தர் அழைக்கிறார். Praise the Lord. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. ஆமென். கர்த்தரை தேடும் போதுதான், கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போதுதான், தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போதுதான் ஆண்டவர் பாருங்க பெரிய விடுதலையை, பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பத்து பதினைந்து வருடத்துக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா சபைகளிலே, எல்லா சபைகளிலும் பார்த்தீங்கன்னா வியாதியஸ்தர் தங்கியிருப்பாங்க, பிசாசு பிடிச்சவங்க தங்கியிருப்பாங்க. ஏன்னு கேட்டா மூன்று நாள் உபவாசம், ஐந்து நாள் உபவாசம், ஏழு நாள் உபவாசம், சபைக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடும்ன்ற நம்பிக்கை, விசுவாசம் ஜனங்களுள்ள இருந்தது. இன்றைக்கு பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன உடம்பு சரியில்லை, பலவீனம்னு சொன்னா ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு போ. இதுல அநேகர் வந்து என்ன செய்யறாங்க, விசுவாசிகள் சொல்லுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அந்த மருத்துவரை பாருங்க, இந்த மருத்துவரை பாருங்க. இன்றைக்கு ஆலயத்துக்கு போங்கன்னு சொல்ற காரியங்கள் மிக குறைவாயிடுச்சு. தேவ சமூகத்தை விசாரித்தான், கர்த்தர் தெளிவாய் வெளிப்படுத்தினார். Praise the Lord. இன்றைக்கும் தேவ சமூகத்துல இன்றைக்கு அதிகமாய் அதிகமாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளாய் மாறும்போது கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். Praise the Lord.